கோவிஷீல்டு தடுப்பூசியால் அரிதான பக்கவிளைவு ஏற்படும் என கோர்ட்டில் அதனை தயாரித்த ஆஸ்ட்ரசெனகா சமீபத்தில் ஒப்புக்கொண்டது. இதனால் கோவிஷீல்டு தடுப்பூசியை திரும்ப பெறுவதாக ஆஸ்ட்ரசெனகா நிறுவனம் திடீரென அறிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இனி இந்த தடுப்பூசி தயாரிக்கப்படாது. இதை இனி பயன்படுத்தவும் முடியாது. உலகம் முழுதும் தடுப்பூசி திரும்ப பெறப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. சென்னையில் அதிகாலையில் பல்வேறு இடங்களில் குளிர்ந்த காற்றுடன் லேசான மழை பெய்தது. சென்னை சென்ட்ரல், எழும்பூர், புரசைவாக்கம், கிண்டி, கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், சைதாப்பேட்டை, ஆலந்தூர், மீனம்பாக்கம், அசோக் நகர், அடையாறு, மயிலாப்பூர், தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகளில் லேசான மழை பெய்தது. கோடை வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் அதிகாலையில் பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் இன்று காலை இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. கத்திரி வெயில் தாக்கத்தால் கடும் அவதியடைந்து வந்த மக்கள் மழை பெய்ததால் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். இதேபோல் மயிலாடுதுறை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் கனமழை கொட்டி தீர்த்தது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கோடை வெயில் மக்களை வாட்டி வதைத்து வந்தது. இன்று காலை முதல் வாலாஜாபேட்டை சுற்றுவட்டார பகுதியில் சாரல் மழை பெய்தது. மூன்று மணி நேரத்துக்கு மேல் பெய்த மழையால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். உலகின் பெரும்பாலான பகுதிகளில் எல்னினோ தாக்கத்தால் வெப்பநிலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. உலகில் அதிக வெப்பம் பதிவான மாதமாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருந்ததாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் பணிக்கு செலவிட்ட தொகை பட்டியலை அனுப்புமாறு மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ உத்தரவிட்டுள்ளார். நிலுவையில் உள்ள பில்களுக்கு இன்னும் கூடுதல் நிதி எவ்வளவு தேவை என்பதை தேர்தல் பணி முடிவதற்குள் பட்டியலிட்டு உடனடியாக அனுப்பி வைக்குமாறும் அறிவுறுத்தினார். செலவின பட்டியல் கேட்டதால் தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டுள்ளனர். சட்டப்பேரவையில் கொண்டுவரப்பட்ட சட்ட முன்வடிவு அடிப்படையில் பிரமாண பத்திரம், ஒப்பந்தம், பொது அதிகாரம் உள்ளிட்ட செயல்பாடுகளுக்கான முத்திரை கட்டணத்தை தமிழக பதிவுத்துறை பல மடங்கு உயர்த்தியுள்ளது. இந்திய சட்டத்தில் தமிழகத்துக்கு திருத்தங்களையும் செய்துள்ளது. இந்த திருத்தங்கள் மே மூன்று முதல் அமலுக்கு வந்தது. பிளஸ் டூ தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்களுக்கான சிறப்பு துணைத் தேர்வு குறித்த தகவலை அரசு தேர்வுத்துறை இயக்குநர் சேதுராம வர்மா வெளியிட்டுள்ளார். பிளஸ் டூ பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறாத பாடங்களுக்கு ஜூன் இருபத்தி நான்கு முதல் ஜூலை ஒன்று வரை சிறப்பு துணைத் தேர்வு நடத்தப்படும். மே பதினாறு முதல் ஜூன் ஒன்று வரை விண்ணப்பிக்கலாம். துணைத் தேர்வுக்கான விவரங்களை W W W dot D G E dot T N dot G O V dot I N slash என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளார்.
மாணவர் எண்ணிக்கை குறைவாக இருக்கும் பள்ளிகளில் ஏற்கனவே நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களில் உபரியாக உள்ளவர்களை வரும் கல்வியாண்டில் வேறு பள்ளிகளுக்கு கட்டாய இடமாற்றம் செய்ய பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. முதுநிலை ஆசிரியர்களுக்கு ஜூன் பதினாறு, பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஜூன் இருபத்தி நான்கில் உபரி ஆசிரியர்களுக்கான கட்டாய இடமாறுதல் கவுன்சிலிங் நடத்தவும் ஜூன் முப்பதுக்குள் பணிகளை முடிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. யானைகளை பாதுகாக்கிறோம் என்ற பெயரில் இந்துக்களின் உரிமைகள் பறிக்கப்படுவதாக இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் இந்துக்களுக்கு ஒரு சட்டம், கிறிஸ்துவர்களுக்கு வேறு சட்டமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். கேஸ் சிலிண்டர் வாடிக்கையாளரின் உண்மைத்தன்மையை சரிபார்ப்பதற்காக வாடிக்கையாளரின் கைரேகைகள் பதியப்பட்டு வருகிறது. இன்னும் ஏராளமானோர் பதியாமல் உள்ளனர். இதனால் சிலிண்டர் கிடைக்குமா என்ற அச்சம் எழுந்தது. இது குறித்து விளக்கம் அளித்துள்ள இந்தியன் ஆயில் நிறுவனம், கைரேகை பதியவில்லை என்றாலும் தொடர்ந்து சிலிண்டர் விநியோகம் செய்யப்படும். எனவே வாடிக்கையாளர்கள் அச்சம் கொள்ள வேண்டாம் என தெரிவித்துள்ளது. சபரிமலையில் ஸ்பாட் புக்கிங்கை ரத்து செய்ய திருவிதாங்கூர் தேவசம் போர்டுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. பக்தர்களை கட்டுப்படுத்தும் போக்கை கைவிட்டு வரக்கூடிய கூட்டத்தை எப்படி சமாளிக்கலாம் என தேவசம் போர்டும் கேரள அரசும் யோசிக்க வேண்டும். இல்லை என்றால் பக்தர்களை திரட்டி அறநெறி வழியிலான போராட்டங்களில் ஈடுபடுவோம் என சபரிமலை ஐயப்பா சேவா சமாஜம் தெரிவித்துள்ளது. வருங்கால வைப்பு நிதி சட்டம் மற்றும் ஊழியர்கள் ஓய்வூதிய திட்ட சட்டங்களில் வெளிநாட்டை சேர்ந்த தொழிலாளர்களுக்கான சிறப்பு பிரிவு உள்ளது. சமூக பாதுகாப்பு தொடர்பாக இருபத்தோரு நாடுகளுடன் இந்தியா ஒப்பந்தம் செய்துள்ளது. வெளிநாட்டைச் சேர்ந்தவர்களை ஓய்வூதிய திட்டங்களில் சேர்ப்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என சமீபத்தில் கர்நாடகா ஹைகோர்ட் உத்தரவிட்டது. ஹைகோர்ட் உத்தரவை எவ்வாறு செயல்படுத்துவது என்பது குறித்து தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஆலோசனை நடத்தி வருகிறது. தென்காசி மாவட்டம் பூவன்குறிச்சி கிராமத்தை சேர்ந்தவர்கள் கனகராஜ், பாலசரஸ்வதி தம்பதி. தனது வீட்டில் வளர்க்கும் பசுமாடு ஒன்றுக்கு அந்த தம்பதி வளைகாப்பு நடத்தினர். கொம்பில் வளையல் அணிவித்து மகிழ்ந்தனர். உறவினர்களை அழைத்து விருந்து கொடுத்தும் அசத்தினர். சென்னை ஆலந்தூர் காவலர் குடியிருப்பில் உள்ள தனது அத்தை வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் அஸ்வந்தை நாய் ஒன்று கடித்தது. கையில் காயமடைந்த சிறுவனுக்கு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக புனித தோமையர் மலை போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளிக்கப்பட்டது. சென்னை திருவனந்தபுரம், திருவனந்தபுரம் சென்னை ஆகிய பகுதிகளுக்கு இயக்கப்பட இருந்த இரண்டு ஏர் இண்டியா விமானங்கள் நள்ளிரவில் திடீரென ரத்து செய்யப்பட்டன. கேரளாவை சேர்ந்த ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவன ஊழியர்கள் திடீர் வேலை நிறுத்தம் செய்ததால் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. ஜார்க்கண்ட் அரசில் காங்கிரஸைச் சேர்ந்த ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஆலம்கீர் ஆலமின் தனி செயலர் சஞ்சீவ் லால் வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். சஞ்சீவ் லாலின் வேலைக்காரர் ஜஹாங்கீர் ஆலம் வீட்டிலும் சோதனை நடந்தது. அவரது வீட்டில் ரூபாய் முப்பத்தி இரண்டு கோடி ரொக்கம், சொகுசு கார் பறிமுதல் செய்யப்பட்டது. சஞ்சீவ் லால், ஜஹாங்கீர் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். விசாரணை முடிவில் அமைச்சர் ஆலம்கீர் ஆலம் சிக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
பீகாரின் ஆராரியா மற்றும் சுப்பால் ஆகிய லோக்சபா தொகுதிகளில் தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த மகேந்திர ஷா மற்றும் சைலேந்திரகுமார் ஆகிய இரண்டு அதிகாரிகளும் மாரடைப்பால் இறந்தனர். தமிழகம், கேரளாவில் இருந்து ரஷ்யாவிற்கு இளைஞர்களை ஏமாற்றி கடத்தி வந்த நிஜில் ஜோபி, அந்தோனி மைக்கேல், அருண் ஏசுதாஸ் ஆகிய நான்கு பேரை கைது செய்யப்பட்டனர். நான்கு பேரும் சமூக வலைதளம் மூலம் விளம்பரம் செய்து ரஷ்யாவிற்கு இளைஞர்களை கடத்தி வந்தது தெரியவந்தது. கடத்தப்பட்ட இளைஞர்கள் உக்ரைனுக்கு எதிரான போரில் பயன்படுத்தப்பட்டதாக அதிர்ச்சி தகவல் வெளியானது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இன்னும் இறுதி முடிவு எட்டப்படாத நிலையில் ரஃபா எல்லையில் உள்ள காசா பகுதியின் கட்டுப்பாட்டை இஸ்ரேல் பீரங்கி படை கைப்பற்றியது. காசாவில் உள்ள ரஃபா நகரில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஆறு பெண்கள், ஐந்து குழந்தைகள் உட்பட இருபத்தி மூன்று பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டனர். தரைவழி தாக்குதலுக்கும் இஸ்ரேல் படைகள் தயாராக உள்ளன. அங்குள்ள மக்களை வெளியேற்றும் நடவடிக்கை துவங்கியுள்ளது.